Praise the Lord. திருப்பாடல்கள் 103 இறைவார்த்தை 5. அவர் உன் வாழ்நாளை நலன்களால் நிறைவு செய்கின்றார். உன் இளமை கழுகின் இளமை என புதியதாய் பொலிவுறும். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்றவரே உம்மை ஆராதிக்கிறோம். உங்களை கவலை கண்ணீரை எல்லாம் மாற்றுவேன் என்றவரே உம்மை ஆராதிக்கிறோம். கலங்காதே என்றவரே உம்மை ஆராதிக்கிறோம். கடந்ததை நினைத்து கலங்காதே என்றவரே உம்மை ஆராதிக்கிறோம். புதியனை செய்திருவேன் என்று சொன்னவரே உம்மை ஆராதிக்கிறோம். உடைந்த உள்ளத்தை தாங்குகிறேன் என்று சொன்னவரே உம்மை ஆராதிக்கிறோம். காயங்களை கட்டுவேன் என்று சொன்னவரே உம்மை ஆராதிக்கிறோம். கண்ணீரை துடைப்பேன் என்று சொன்னவரே உம்மை ஆராதிக்கிறோம். தாங்கிடும் பெலன் தருவேன் என்று சொன்னவரே உம்மை ஆராதிக்கிறோம். திராணிக்கு மேலாக சோதிக்கப்பட மாட்டாய் என்று சொன்னவரே உம்மை ஆராதிக்கிறோம். நீதியின் கிரீடம் உனக்கு தருவேன் என்று சொன்னவரே உம்மை ஆராதிக்கிறோம். ஆம், எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இது கொடுத்த வார்த்தைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அவர் உன் வாழ்நாளை நலன்களால் நிறைவு செய்கின்றார். உன் இளமை கழுகின் இளமை என புதியதாய் பொலிவுறும் என்றார். ஆம் தகப்பனே, எங்கள் வாழ் நாட்களை அப்பா அற்புதமாக நீர் வழி நடத்தினரப்பா. இந்த நாளில் கூட அப்பா நோயினால் படுக்கையாக இருக்கிற பிள்ளைகளெல்லாம் ஒப்பு கொடுக்குறப்பா. அப்பா, எனக்கு இந்த நோய் வந்துருச்சே, நான் என்ன செய்வேன், மருத்துவரெல்லாம் நான் பார்த்துட்டேனே, என் கை விட்டுட்டாங்களே, கடவுள் தான் எனக்கு துணை இருக்கிறார் என்று கண்ணீரோடு கவலையோடு இருக்கிறீங்களா? நிச்சயமாக கடவுள் உங்களுடைய கண்ணீரை துடைப்பார், உங்களுக்கு அற்புதம் செய்வார். எசேக்கியா அரசர் நோய்வாய்ப்பட்டு இறக்கும் தருவாயில் இருந்தபோது மனம் நொந்து அழுதார். அப்பொழுது அந்த கண்ணீரை கண்டு கதறலை கேட்டு வேதனை அறிந்து இறைவன் விடுதலை கொடுத்தார். ஆண்டவர் அதை இந்த கண்ணீரை கண்டு அவருக்கு ஆயுசு நாட்களை 15 வருடங்கள் கூட்டி கொடுத்தார். அதுபோல இந்த நாளில் கூட நோயில படுக்கையா இருக்கிற பிள்ளைகளை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறார். அவருடைய தலைமாட்டிலும் ஆண்டவர் தாமே விழித்திருந்து உங்களுக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறார். உங்களுக்காக உங்கள் நோய்கள் நீங்குவதற்காக, நீங்கள் சுகப்பெற்று எழுந்து நடப்பதற்காக உங்கள் அருகில் இருக்கிறார், உங்கள் உள்ளத்தில் இருக்கிறார். அவரை நாம் தேடுவோம். இறை வார்த்தையின் மூலம் ஆண்டவரை தேடுவோமா? அவருடைய வார்த்தைகளை நாம் தியானிக்கும் போது நிச்சயமாக நம் மாற்றங்கள் தெரியும். நம் உடலிலும் உள்ளத்திலும் மனதிலும் எல்லாவற்றிலும் நமக்கு ஒரு மாற்றத்தை ஆண்டவர் கொடுத்து நம்மளுடைய ஆயுசு நாட்களையும் 15 வருடங்களாய் கூட்டி கொடுத்து கழுகின் இளமை என புதியதாய் நமக்கு ஒரு ஆசீர்வாதத்தை தருவார். அதற்காக இந்த நாளில் செபிப்போமா? இந்த வேண்டலாம் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். ஆமென்.